சினிமாவில் எம்ஜிஆர் எத்தனை வெற்றிகளை சுவைத்தாரோ அத்தனை தோல்விகளையும் இழப்புகளையும் சந்தித்திருக்கிறார். ஆரம்பமே சறுக்கல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் அவர் டி வி குமுதினியுடன் இணைந்து கதாநாயகனாக நடித்த படம் சாயா நின்று போனது. அதற்கு பிறகு அவர் மீண்டும் நாயகனாக எட்டு வருடம் காத்திருக்க வேண்டியிருந்தது. அதாவது ராஜகுமாரியில் நடிக்கும் வரை. மறுபடியும் துணை கதாபாத்திரங்கள் தான் மருதநாட்டு இளவரசி வரும் வரை. அதற்கு பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மட்டும் சிலம்ப குகை, மலைநாட்டு இளவரசன், குமாரதேவன், ஊமையன் கோட்டை ஆகிய படங்கள் பாதியில் நிறுத்தப்பட்டு இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டும் இதே கதைதான். வித்வான் லட்சுமணன் தயாரித்த வாழ பிறந்தவன். அதே ஆண்டில் பவானி என்றொரு படம் அஞ்சலி தேவி நாயகி, கண்ணதாசன் கதை திரைக்கதை எழுதி எம்ஜிஆருடன் இணைந்து தயாரித்த படம் இருபதாயிரம் அடி வளர்ந்த பிறகு நின்று போனது. இதே ஆண்டில் ஏழைக்கு காவலன் என்றொரு படமும் கைவிடப்பட்டு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இரண்டு படங்கள் நின்று போயின. அதிரூபா அமராவதி, காத்தவராயன். இதில் காத்தவராயனை சிவாஜியை வைத்து எடுக்கும்படி டி ஆர் ராமண்ணாவிடம் எம்ஜிஆரை சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அந்த லிஸ்ட் இன்னும் நீளம். அட்வொகேட் அமரன், காணி நிலம், கேள்வி பதில், நடிகன் குரல், நாடோடி மகன், பொன்னியின் செல்வன், தென்னரங்க கதை, தூங்காதே தம்பி தூங்காதே. இதே கதையைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கமலஹாசனை வைத்து படமாக்கியது ஏவிஎம் நிறுவனம். அப்போது எம்ஜிஆர் தமிழகத்தின் முதல்வராகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் பரமபிதா என்கிற பெயரில் எம்ஜிஆர் இயேசுநாதராக நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. கே சங்கர் இயக்குனர். ஆனால் போட்டோஷூட்டுடன் நின்று போனது அந்த திரைப்படம். இதே ஆண்டில் சந்திரபாபு தயாரிப்பில் துவங்கப்பட்ட மாடி வீட்டு ஏழை படமும் நின்று போய் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அசோகன் நடித்து வெளிவந்த இது சத்தியமும் சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடிப்பதாக துவங்கி நின்று போன படம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அன்று சிந்திய ரத்தம் என்கிற பெயரில் எம்ஜிஆர் நடிக்க இயக்குனர் ஸ்ரீதர் துவக்கிய படமும் நின்று போய் பிறகு சிவாஜி நடிப்பில் சிவந்த மண்ணாக வெளிவந்தது. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பி ஏ தாமஸ் இயக்கத்தில் இயேசுநாதர் என்கிற படம் துவங்கி நின்று போனது. இதே தாமஸ் தான் இரண்டு வருடத்திற்கு பிறகு தலைவன் படத்தை எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எம்ஜிஆர் நடிப்பில் துவங்கிய அணையா விளக்கு நின்று போய் பின்னர் மூக்காமுத்து நடித்து வெளிவந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் இரண்டாம் பாகமாக கிழக்காப்பிரிக்காவில் ராஜுவும் அறிவிப்போடு நின்று போய்விட்டது. எம்ஜிஆர் கட்சி துவங்கிய பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மக்கள் என் பக்கம், சமூகமே நான் உனக்கு சொந்தம், தியாகத்தின் வெற்றி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஸ்ரீதர் இயக்கிய நானும் ஒரு தொழிலாளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஸ்ரீதர் இயக்கத்தில் எடுக்கப்பட்ட அண்ணா நீ என் தெய்வம் படமும் நின்று போனது. ஆனால் இந்த படத்துக்காக எடுக்கப்பட்ட சில காட்சிகளை வைத்து எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு கே பாக்யராஜ் அவசர போலீஸ் நூறு என்கிற பெயரில் படத்தை உருவாக்கினார். இன்னும் எழுபத்தி ஆறில் புரட்சி பித்தன், எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் தமிழக முதல்வராக அமர்ந்த பிறகும் அவருக்கு இருந்த சினிமா காதல் தீரவில்லை. அதே ஆண்டில் நல்லதை நாடு கேட்கும், எழுபத்தி எட்டில் அக்கரபச்சை, அதே எழுபத்தி எட்டில் கேப்டன் ராஜு, இளைய தலைமுறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இதுதான் பதில் உன்னை விட மாட்டேன் என்று கடைசி வரை சினிமாவை விட மனமில்லாமல் வாழ்ந்து மறைந்தார் எம்ஜிஆர் அவர்கள்.